பழனியில் வாழ்ந்து வந்தார் தன வணிகர் என்ற முருக பக்தர். அவர் நெற்றியில் எப்போதும் மணக்கும் பழனி முருகன் விபூதி. அதனால் எல்லோரும் அவரை திருநீறு காத்த செட்டியார் என்றே அழைத்தனர். அவரது வியாபார நேர்மையைக் கண்டு பொறாமைப்பட்ட சில வணிகர்கள் அவர் மீது பொய்க் கணக்கு சொல்லி பாண்டிய மன்னனிடம் புகார் அளித்தனர். கோபமடைந்த மன்னன் அவரை சிறைப்பிடித்து அவரது கணக்குப் புத்தகங்களை தீயிலிடவும் அவரை கழுவேற்றவும் உத்தரவிட்டான். வீரர்கள் தீ மூட்டி கணக்குப் புத்தகங்களை உள்ளே வீசினர். அந்த புத்தகங்களில் செட்டியார் தினமும் வரவு செலவுக்கு நடுவே முருகா சரணம் என்றும் எழுதி வந்தார். என்ன ஆச்சரியம்! புத்தகங்கள் அனைத்தும் எரிந்து சாம்பலாகின. ஆனால் முருகா சரணம் என்று எழுதப்பட்ட ஏடுகள் மட்டும் தீயின் நாக்குகள் தீண்டாமல் பச்சையாகவே இருந்தன. இந்த அற்புதத்தைக் கண்டு நடுங்கிய வீரர்கள் மன்னனிடம் ஓடிச் சென்று கூறினர். தன் தவறை உணர்ந்த மன்னன் பதறியடித்து ஓடி வந்து செட்டியாரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். செட்டியாரோ புன்னகையுடன், மன்னா, எனக்கு எதுவும் வேண்டாம். என் பழனி ஆண்டவரை தரிசிக்க வழிவிடுங்கள். என் மீது பழி சுமத்தியவர்களையும் மன்னித்து விடுங்கள் என்றார். நெருப்பு காகிதத்தை எரிக்கும். ஆனால் உண்மையான பக்தியுடன் எழுதப்பட்ட இறைவனின் திருநாமத்தை எந்த நெருப்பும் தீண்டாது என்பதை அந்த அற்புதம் உலகுக்கு உணர்த்தியது.